ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். டீ கடை meduvadai மெது மெதுன்னு எப்படி சாஃப்டாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து கருப்பு உளுந்து தான் ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை உளுந்தில் கூட செய்யலாம். இதில் ஒரு கைப்பிடி வந்து சாப்பாடு அரிசி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது வந்து எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கு. அதில் ஒரு துண்டு இஞ்சி சேர்த்து இந்த மாதிரி வந்து பந்து மாதிரி வந்து கிரைண்டரில் அரைச்சிட்டு வந்துடுங்க. மிக்சியில் முடிஞ்ச அளவுக்கு அரைக்காதீங்க. ஹீட்டாகிடுச்சுனாக்கா இந்த அளவுக்கு நான் வந்து நல்லா பொது பொது நல்லா வராது. இதில் நல்லா அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் உப்பு, பச்சை மிளகா, வெங்காயம், மல்லிக்கீரை, மிளகு சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கிண்டி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் வந்து எண்ணெயை ஊற்றி தண்ணியில் வந்து இந்த மாதிரி கையை ஃபஸ்ட்டு டிப் பண்ணி எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக பெருவிரலில் அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி வடையை போடுங்க. ஒரு பக்கம் செவந்து வந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க. கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்திங்கன்னா கிறிஸ்பியாகவும் இருக்கும், கொஞ்சம் வந்து கட்டியாகவும் இருக்கும். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு ஒரு ஃபாலோ பண்ணுங்கள். meduvadai பிடிச்சிருந்தா ஒரு